போன எபிசோடில் சதியை அரண்மனைக்குள்ளே விடாமல் தக்ஷன் வெளியே நிறுத்தி வச்சிருந்தார் இல்லையா? இந்த எபிசோட அதுலேருந்தே கண்டினியூ பண்ணுவோம். தக்ஷன் கோபமாக இருக்கிறத பார்த்துட்டு சதியோட அம்மா சதியை சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சதிதேவி நீங்கள் எனக்காக மன்னிப்பு கேட்க தேவையில்லை, நான் எந்த தவறும் செய்யலைன்னு சொல்கிறாங்க. சிவன் ஏன் பிரம்மாவோட அஞ்சாவது தலையை வெட்டினாருன்றதுக்கான காரணத்தை தான் தேடி சென்றிருந்தேன். ஆனால் இப்போது அதுக்கான பதில் எனக்கு தெரிஞ்சிருச்சு. பதில் தெரிஞ்சதும் நான் அப்பாவுக்கு உணர்த்தவே இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க சதி. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி சிவனையும் நம்ம விஷ்ணுவையும் காமிக்கிறாங்க. விஷ்ணு சிவன் கிட்ட, எம்பெருமானே, தக்ஷன் உங்களுடைய திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ள மாட்டாருன்னு தெரியும், பிறகு ஏன் நீங்க சதியை திரும்ப அனுப்புனீங்கன்னு கேட்கிறாரு. நம்ம சிவனும் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு நாராயணா, கடைசியாக இறுதி வாய்ப்பாக தக்ஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க நினைக்கிறேன்னு சொல்றாரு. நம்ம சிவனும் விஷ்ணு கிட்ட தக்ஷனுக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுப்போம், சதியோட பேச்சை கேட்டு திருமணத்துக்கு ஒத்துக்கிறாரா இல்ல அவரோட ஆணவமும் அவரோட கோபமும் அவரை மரணத்துக்கு இழுத்து செல்லுதான்னு பார்ப்போம்னு சொல்றாப்புல நம்ம சிவன். அப்படி இந்த பக்கம் பார்த்தா தக்ஷனோட அரண்மனையில நம்ம சதிதேவி தக்ஷன் கிட்ட சிவன் போனா ஆணவத்தோட பிரம்மாவோட அஞ்சாவது தலையை வெட்டலைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரம்மாவோட ஆணவத்தால தான் அவரோட அஞ்சாவது தலை வெட்டப்பட்டுச்சு. அவரோட ஆணவத்துக்கு சிவன் தான் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அவரோட ஆணவம் தான் அவரோட அஞ்சாவது தலையை வெட்டினத்துக்கு முக்கிய காரணம்னு நம்ம சதிதேவி தக்ஷன் கிட்ட சொல்றாங்க. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சதிதேவி தக்ஷன் கிட்ட உங்களோட அனுமதியை மீறி நான் சிவனை பார்க்க போயிருந்தேன், அதுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட கொஞ்சம் கூட கோபமோ கர்வமோ கிடையாது, அன்பும் கருணையும் நிறைந்தவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என் குடும்பத்தையோ இல்லைன்னா சிவனையோ நான் தேர்வு செய்ய விரும்பல, உங்க ஆசீர்வாதத்தோட நான் சிவனை திருமணம் செஞ்சுக்க விரும்புறேன், எங்களோட வாழ்க்கையை புதிய அத்தியாயத்தை நீங்க தான் தொடங்கி வைக்கணும்னு நம்ம சதிதேவி தக்ஷன் கிட்ட சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம தக்ஷன் திரும்பி நின்று காவலாளி கிட்ட அவளை உள்ளே விடுங்கள்னு சொல்றாப்புல தக்ஷன். காவலாளிகளும் குறுக்க வச்சிருந்த அந்த வேல் கம்பெல்லாம் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் மற்ற சதிதேவி உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே அவங்க அம்மாவை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனாலும் நம்ம தக்ஷனுக்கு கோபம் குறையவே இல்லை போல. சதியை உள்ள வந்ததுக்கு அப்புறம் சதி இதான் உன்னோட கடைசி சந்திப்பா இருக்கும், நீ இனிமேல் என்னோட மகள் இல்லைன்னு சொல்றாப்புல நம்ம தக்ஷன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா பாதாள லோகத்துல நம்ம விருத்தாசுரம் வரோம். திதி சொன்ன வேலையை விருத்தாசுரம் சரியா முடிக்கல இல்லையா, அதனால விருத்தாசுரம் மேல செம்ம கோபத்துல இருக்காங்க நம்ம திதி. விருத்தாசுரம் சுழற்சியில சுத்திட்டு இருக்கும் பொழுது விருத்தாசுரனை நம்ம திதி ஒரு சங்கிலி, அதாவது நெருப்புல எரியக்கூடிய சங்கிலி மூலமா அவனை கட்டி பிடிச்சி இழுக்கிறாங்க. நம்ம விருத்தாசுரனும் அலறான், அசுரமாதா அசுரமாதா நீங்க என்ன செய்றீங்க, என்னை விட்டு விடுங்கள் என்னை விட்டு விடுங்கள்னு சொல்லி அலறான். ஆனாலும் நம்ம திதி விடுற மாதிரியே தெரியல. நம்ம திதி என்ன சொல்றாங்க, நீ வந்து என்னோட கட்டளையை நிறைவேற்றதான் நீங்க இருக்கிற, நான் தான் உன்னை உருவாக்குனேன், நீ வந்து என்னோட கட்டளையை நிறைவேற்றியே ஆகணும், என்னுடைய கட்டளையை நிறைவேற்றாதவங்க யாரும் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு விருத்தாசுரன் அப்படியே பிடிச்சி இழுத்து அந்த எரியிற நெருப்பு தீ பிழம்புலவே தூக்கி போட்டுடுறாங்க. அந்த அவனும் உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறம் நெருப்பு பிழம்பு அப்படியே கீழே உயர்த்தி அவனை அப்படியே மூடிடுது. திதி கோபத்தோட அந்த சதியும் சிவனும் எப்போ நெருங்கி பழக ஆரம்பிச்சாங்களோ அப்பையிலேருந்தே நான் எல்லாத்தையும் பலவற்ற, அதாவது நிறைய இழந்துட்டேன்னு சொல்கிறாங்க. முதல்ல பிரம்மலோகத்தை இழந்தேன், அப்புறம் சொர்க்கத்தை இழந்தேன், அப்புறம் வஜ்ராங்கதனை இழந்தேன், இப்படி பார்த்தா நான் பலவற்றை இழந்துட்டேன்னு சொல்கிறாங்க நம்ம திதி.
ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட ஒரே நம்பிக்கை தாரகாசுரன் தான், தாரகாசுரன் என்னோட மானத்தை திரும்பி காப்பாற்றுவான்னு சொல்றாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி நம்ம தாரகாசுரனை காமிக்கிறாங்க. தாரகாசுரன் நாலு பக்கமும் நெருப்பு எரியுது, அதுக்கு நடுவுல நின்று பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் புரிகிறான். பிரம்மதேவனுக்கே மகிமை, பிரம்மதேவனுக்கே மகிமைன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல யாருமே செய்யாத தவத்தை நம்ம தாரகாசுரன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீண்ட நாள் தவத்துக்கு அப்புறம், ரொம்ப வருஷ தவத்துக்கு அப்புறம் பிரம்மதேவர் நம்ம தாரகாசுரனுக்கு காட்சி அளிக்கிறாரு. பிரம்மதேவரை பார்த்த சந்தோஷத்துல நம்ம தாரகாசுரன் அவரை வணங்குறான். தாரகாசுரன் பிரம்மதேவரை வணங்கிட்டு இந்த ஒரு தருணத்திற்காக தான் நான் பல ஆண்டுகளா காத்திருந்தேன்னு சொல்றான். ஆண்டவரே, நீங்கள் என்னை பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லைன்னு சொல்றான் நம்ம தாரகாசுரன். நம்ம பிரம்மதேவரும் தாரகாசுரன் கிட்ட, நீ எந்த வரத்தை கேட்க என்கிட்ட இத்தனை நாளா தவம் புரிஞ்சு அந்த வரத்தை நீ கேளு, ஆனா என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு கேளுன்னு சொல்றாப்புல நம்ம பிரம்மதேவர். பிரம்மதேவர் சொன்னதை கேட்டதும் நம்ம தாரகாசுரன், நம்ம திதி சொன்னாங்க இல்லையா ஆரம்பத்துல, நீ வந்து பிரம்மதேவர் நோக்கி தவம் புரியணும், அவர்கிட்ட நீ வந்து சாகா வரத்தை கேட்கணும்னு நம்ம திதி சொல்லி அனுப்புனாங்க இல்லையா, அதை நினைச்சு பார்க்கறான் நம்ம தாரகாசுரன். நான் என்ன வரம் கேட்க போறேன்றது எனக்கு தெரியும் பிரம்மதேவான்னு சொல்றான் நம்ம தாரகாசுரன். அப்படியே அந்த சீனை கட் பண்ணா நம்ம தட்சனோட அரண்மனையில நம்ம தக்ஷனையும் சதியையும் காட்டுறாங்க. நம்ம தக்ஷன் சதி கிட்ட அந்த சிவன் வந்து அவனோட வார்த்தையால உன்னை வேணா ஏமாற்ற முடியும் சதி, ஆனா என்ன ஏமாற்ற முடியாதுன்னு சொல்றாப்புல. நம்ம தக்ஷன் சதி கிட்ட எனக்கு அந்த சிவன் எப்படிப்பட்டவன் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு சிவன் மேல இருக்கிற கோபம் எனக்கு எப்பவுமே மாறாதுன்னு சொல்றாப்புல தக்ஷன். நம்ம சதியோட அம்மா தக்ஷன் கிட்ட எதையோ சொல்ல வராங்க. ஆனா நம்ம தக்ஷன் சதியோக்கு ஆதரவா எந்த ஒரு வார்த்தையும் நான் இனிமேல் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு சதிக்கு இப்போ நான் எடுக்க போற முடிவு தான் இறுதியான முடிவுன்னு சொல்றாப்புல தக்ஷன். அதை சொல்லிட்டு தக்ஷன் தன்னோட சக்தியால அங்க ஒரு யாக குண்டத்தை உருவாக்கி அதுல நெருப்பை பத்த வைக்கிறாரு. தக்ஷன் முனிவர்கள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, கையில ஒரு தண்ணியை ஊத்தி வச்சிருக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒண்ணு உருவாக்கி அதை கையில வச்சுக்கிட்டு சதியை பார்த்து, உன்னோட திருமண சடங்குகளை நான் நல்லபடியா நடத்துறதுக்காக தான் உன்னை நான் வரமா கேட்டேன், ஆனா இன்னைக்கு இந்த நெருப்புக்கு முன்னாடி நின்று என்னோட மகள் சதியை நான் இன்னையோட தலைமுழுகிறேன்னு சொல்றாப்புல நம்ம தக்ஷன். அது மட்டும் இல்லாம நான் பிரம்மனோட மகன் பிரஜாபதி தக்ஷன், என் மகளான சதியை நான் மரணத்திற்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றாப்புல நம்ம தக்ஷன். உடனே இடியும் மின்னலுமா வானிலை ஃபுல்லா அப்படியே மாறுது. அங்க முன்னாடி எரிஞ்சிட்டு இருந்துச்சுல நெருப்பு, அந்த நெருப்பை பார்த்து நம்ம தக்ஷன் என்னோட மகளை நான் காலனுக்கு சமர்ப்பிக்கிறேன்னு சொல்றாப்புல. தயவு செஞ்சு என்னோட சமர்ப்பணத்தை ஏத்துக்கோங்கன்னு சொல்றாப்புல நம்ம தக்ஷன். அங்க ஒரே இடியும் மின்னலுமா இருக்கு. நம்ம சதியை காட்டுறாங்க. நம்ம சதி பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க வர மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா நம்ம எம்பெருமான் தாங்க அங்க வந்திருக்காரு. ஏன்னு தெரியல. சிவனை பார்த்ததும் நம்ம தக்ஷனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, இவரே கூட இங்க வந்திருக்காருன்னு. அதே சமயம் கோவப்படுறாரு தக்ஷன். உடனே, நீயா, நீ ஏன் அனுமதி இல்லாம என் வீட்டுக்குள்ள எப்படி வந்த, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் வீட்டுக்குள்ளேயே வந்திருப்பேன்னு சொல்லி சிவனையே எதிர்த்து கேட்குறாப்புல நம்ம தக்ஷன். நம்ம சிவன் அதுக்கு பதில் சொல்கிறாப்புல, நான் ஒன்று நானா இங்கே வரல, நீ கூப்பிட்டதால தான் தக்ஷா நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்கிறாப்புல நம்ம சிவன். நம்ம சிவன், நீங்கள் எப்போ உங்களோட மகளை காலனுக்கு அர்ப்பணிச்சிங்களோ காலனை ஏத்துக்கங்கன்னு சொல்லி மண்டியிட்டு வேண்டினீங்களோ அதன் காரணமாக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்றாள் நம்ம சிவன். காலன் என்றால் அழிப்பவன், அழிப்பவன் என்றால் நான் தானே, அதனால தான் உங்கள் மகளை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன்னு சொல்றாப்புல நம்ம சிவன். சிவன் வா சதி நம்ம போலான்னு சொல்லி கையை நீட்டுறாரு. நம்ம சதியும் சிவனோட கையில கையை வச்சு கிளம்புறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி நம்ம திதியவும் தாரகாசுரனையும் காமிக்கிறாங்க. நம்ம திதியும் தாரகாசுரன்ட்ட என்னோட நம்பிக்கையை நீ தான், இப்போதைக்கு எனக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை நீ மட்டும்தான், சொல்லு தாரகாசுரா சொல்லு, நீ பிரம்மங்கிட்ட என்ன வரம் கேட்ட இப்போது நீ சொல்லுன்னு சொல்றாங்க. நான் பிரம்மங்கிட்ட நடக்க முடியாத ஒரு விஷயத்தை வச்சுதான் நான் வரம் கேட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பிளாஷ்பேக்கை சொல்றான் நம்ம தாரகாசுரன். தாரகாசுரன் பிரம்மங்கிட்ட என்ன வரம் கேட்டு இருக்கான்னு பார்த்தா சிவனோட ஒரு அங்கம் தான் என்னைய கொல்ல முடியும், அந்த மாதிரியான ஒரு வரத்தை கொடுங்கன்னு சொல்லி தாரகாசுரன் பிரம்மங்கிட்ட கேட்டிருக்கான். அதாவது எப்படின்னா சிவனோட மகன்கள் மட்டும்தான் தாரகாசுரனை கொல்ல முடியும், அதுதான் அதனுடைய பொருள். தாரகாசுரனுக்கு இன்னும் உண்மை தெரியல போல. சிவன் தான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாரு, அவர் தான் துறவற வாழ்க்கையை மேற்கொண்டுட்டாரு, அப்புறம் எப்படி சிவனோட குழந்தை பிறக்கும், அது எப்படி வந்து என்ன அழிக்கும்னு சொல்லிட்டு திதிக்கிட்ட நான் அழியா வரம் பெற்றவன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்க போறான். ஆனால் நம்ம திதிக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே. நம்ம திதி சரியான கோவப்பட்டாங்க. அவன் ஆசீர்வாதம் வாங்க போகிற நேரத்தில் எட்டு உதச்சி என்ன காரியம் பண்ணிட்டான், நீ ஒரு முட்டாள், நீ ஒரு முட்டாள்னு சொல்லி திட்டுறாங்க தாரகாசுரனை நம்ம திதி. எனக்கு இருந்த கடைசி நம்பிக்கையே நீ தான், நீயும் இப்படி பண்ணிட்டு வந்து நிற்கிறிய முட்டாள் முட்டாள்னு சொல்லி திட்டிட்டு கடைசியில் பிரம்மதேவன்கிட்ட நீ ஒரு ஏதாவது ஒரு பாதுகாப்பு ஆயுதத்தை வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, இப்படிப்பட்ட வரத்தை வாங்கியிருக்கேன்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன சொல்றீங்க மாதா, என்ன சொல்றீங்க, எனக்கு இன்னும் புரியலன்னு சொல்றான் நம்ம தாரகாசுரன். ஏ முட்டாள, அந்த சிவன் இனி தனி மனுஷன் இல்லை, அவனுக்கும் சதிக்கும் கல்யாணம் நடக்க போகுதுனான்னு சொல்றாங்க நம்ம திதி. இதை கேட்ட தாரகாசுரன் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணா கைலாயத்துல நம்ம சதி இருக்காங்க. சதி மட்டும்தான் என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா வந்து சொன்னார் இல்லையா, என்னோட மகளை நான் தலைமுழுகிறேன், என்னோட மகளை நான் காலனுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அதே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சதி தேவி. உடனே அங்க சிவனும் வந்துடுறாரு. சிவன் சதிக்கு பின்னாடி வந்து தோளில கையை வச்சு என்ன சதி என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. இந்த ஒரு நாள் வந்து எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனால் என்னோட பெற்றோர்கள் ஆசீர்வாதத்தோடு தான் என்னோட திருமணம் நடக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது நடக்காது போல இருக்கேன்னு சொல்லி நம்ம சதி ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம சிவன் சதிக்கு ஆறுதல் சொல்கிறாப்புல, உன்னுடைய பழைய குடும்பம் தான் உன்னோட மகிழ்ச்சி துக்கம்னு எல்லா விஷயத்திலையும் உன் கூட இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க இல்லை, அதுக்கு மாறாக என்னோட புதிய குடும்பங்களை உனக்கு அறிமுகப்படுத்துறேன்னு சொல்கிறாப்புல நம்ம சிவன். நீ அவங்கள சந்திக்க விரும்புறியான்னு கேட்குறாப்புல நம்ம சிவன். சதியும் ஆமான்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே நாராயணரும் நம்ம லட்சுமி தேவியும் வந்துடுறாங்க. நம்ம சிவன் சதிக்கிட்ட, சதி லட்சுமி தேவி உனக்கு திருமண அலங்காரத்தை செய்வார்கள்னு சொல்றாப்புல. அது மட்டும் இல்லாம நம்ம திருமணத்துல கலந்துக்கக்கூடிய அனைவரையும் நம்ம சரஸ்வதி தேவி தான் வரவேற்க போறாங்கன்னு சொல்லிட்டு அங்க கை கட்டுறாங்க. அங்க பார்த்தா நம்ம பிரம்மதேவரும் சரஸ்வதியும் அங்க வந்துடுறாங்க. ஆவிகள், பேய்கள், தேவதைகள் மற்றும் பிற உயிரினங்கள்னு எல்லாருமே கலந்துக்குவாங்க. அவங்க எல்லாம் உன்னுடைய குடும்பத்திற்கு ஈடாக இருப்பார்கள்னு சொல்றாரு நம்ம சிவன். அப்புறம் பார்த்தாங்க நாரதர், இந்திரன், பல தேவர்கள்னு எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. நம்ம விஷ்ணு சதிகிட்ட போய் நின்று, இந்த உலகத்தை பாதுகாக்கிறவன் நான் தான், அதன் காரணமாக ஒவ்வொரு நிகழ்வையும் எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும், ஆனால் ஒரு நிகழ்வை செய்யறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வேணும்னு சொல்றாப்புல நம்ம விஷ்ணு. அதுவும் எப்படி கேட்குறாருன்னா, நீங்க வந்து என்னை வந்து மூத்த சகோதரனா ஏற்றுக்கொண்டால்தான் அதை என்னால் செய்ய முடியும்னு சொல்றாப்புல. இதை சொல்லிட்டு நம்ம விஷ்ணு என்னுடைய தங்கை திருமணத்தை நானே நடத்த விரும்புறேன்னு சொல்றாப்புல நம்ம விஷ்ணு. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுப்பாயா சதின்னு சொல்லி சதிகிட்ட நம்ம விஷ்ணு கேட்குறாப்புல. நம்ம லட்சுமி தேவி வச்சிருந்தாங்க இல்லையா அலங்கார பொருட்கள், அதுல போயிட்டு நம்ம சதி ஒரே ஒரு சின்ன பூ மாதிரி, அதாவது பூ மாலை மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்து நம்ம விஷ்ணு கையில கட்டுறாங்க. அதாவது நம்ம அண்ணன் தம்பிகளை ராக்கி கட்டுவோம்ல, அந்த மாதிரி நம்ம சதி கட்டுறாங்க விஷ்ணுவுக்கு. நான் இந்த பூவை கட்டுனது மூலமா நீங்க வந்து எனக்கு மூத்த சகோதரர் ஆயிட்டீங்க, நான் உன்னுடைய சகோதரி, நீங்க வந்து என்னுடைய திருமணத்தை உங்க விருப்பம் போலவே நடத்தலாம்னு சொல்றாங்க நம்ம சதிதேவி. அப்படியே சதிதேவி சிவங்கிட்ட போயிட்டு, நீங்க சொன்னது சரிதான் ஆண்டவரே, குடும்பம் என்பது ரத்த சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, எனது புதிய வாழ்க்கையின் அத்தியாயத்தை இந்த குடும்பத்தின் ஆசீர்வாதத்தோடு நடத்த விரும்புகிறேன்னு சொல்றாங்க நம்ம சதிதேவி. நம்ம சதிதேவி உடனே நம்ம விஷ்ணு கிட்ட, நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள், உங்களது சகோதரியின் திருமணத்தை நடத்த இப்பொழுதே சங்கை முழங்குங்கள்னு சொல்றாங்க நம்ம சதிதேவி. நம்ம விஷ்ணுவும் அவரோட கையில ஒரு சங்கை வர வச்சு அந்த சங்கை எடுத்து ஊதுறாப்புல. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி பாதாள லோகத்துல நம்ம திதியை காட்டுறாங்க. நம்ம திதி வந்து இன்னும் தேவி மேல இருந்த கோபம் போகல போல. நம்ம திதி வந்து சிவனும் சதியும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற இந்த நாளை நான் துக்கமாக மாற்றுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட சக்தியை அந்த மூன்று கடவுள்களை மட்டும்தான் கண்டறிய முடியும், மற்ற யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க மாறு வேஷத்துல, அதாவது கடவுள்கள் வேஷத்துல அங்க போகணும்னு சொல்றாங்க நம்ம திதி. தாரகாசுரன் தலைமையில மாறு வேஷத்துல அங்க போய் நீங்க சிவனும் சதியோட திருமணத்தை தடுக்கணும்னு சொல்றாங்க திதி. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி சிவனோட கால்களை ரெண்டு தேவர்கள் கழுவுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா அவங்க தேவர்கள் இல்ல, மாறு வேஷத்துல போயிருக்க அசுரர்கள். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் சதிக்கான அலங்கார வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சதி தேவி என்னோட மனசு அமைதியற்று காணப்படுது, ஏன்னு தெரியல, என்னமோ நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுதுன்னு பயப்படுறாங்க நம்ம சதிதேவி. சரஸ்வதி என்ன நடக்க போகுது, உன்னோட திருமணம் தான் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த மாதிரியான பயம் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வருது சகஜமானு சொல்றாங்க நம்ம சரஸ்வதி தேவி. நம்ம சதி தேவி சரஸ்வதி தேவி சொன்னதை கேட்டு சிரிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா பாதாள லோகத்துல நம்ம தாரகாசுரன் திதிக்கிட்ட நம்ம வேஷம் போட்டு போனாலும் நம்ம பேய்கள் தானே, கைலாயத்துக்கு தான் பேய்கள் செல்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்களேன்னு சொல்றான் நம்ம தாரகாசுரன். சதி மற்றும் சிவனோட கல்யாணத்துல தேவர்கள், அசுரர்கள், பேய்கள், மகான்கள், தேவதைகள்னு எல்லாரையும் வரவேற்க சொல்லியிருக்காங்க. இது அந்த சிவனோட முட்டாள்தனம்னு நம்ம திதி சொல்லிட்டு திதி அவங்க மந்திர சக்தியால தாரகாசுரனையும் மற்ற அசுரர்களையும் தேவர்கள் வேஷத்துக்கு உருமாற்றுறாங்க. அப்படியே நம்ம கைலாசத்தை பார்த்தா நம்ம சிவனுக்கும் சதிக்கும் நடக்கக்கூடிய திருமண மண்டபத்தை நம்ம தேவர்கள் எல்லாம் சேர்ந்து பூக்கள் கொண்டு அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வேஷம் போட்டு இருந்த நம்ம அசுரர்கள் எல்லாம் அங்க வராங்க. உள்ள மாறு வேஷத்துல இருந்த நம்ம தாரகாசுரன் இவங்களை நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் சதியை கடத்திட்டு வாங்கன்னு சொல்றான். மற்ற அசுரர்களும் சரின்னு சொல்லிட்டு சதியை கடத்துறதுக்காக அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா மாறு வேஷத்துல இருந்த அசுரர்கள்ல ஒருத்தன் வந்து தேவியை அலங்கரிக்கிற இடத்துக்கு போயிட்டு என்ன மன்னிக்கவும் சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் பிரம்மதேவர் வழிபாட்டுக்கு அழைக்கிறாருன்னு சொல்றான். அவர் சொன்னதை கேட்ட நம்ம லட்சுமி தேவி திருமணத்திற்கு முன்னாடியே மணப்பெண்ணை தனியா விட்டுட்டு போறது கெட்ட சகனம்னு சொல்றாங்க.
நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் இல்லாத நேரத்தில் நான் சதிக்கு காவலாக நிற்பேன்னு சொல்றான் நம்ம மாறு வேஷத்துல இருந்த அசுரன்.
சரின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
அப்படியே
இந்த பக்கம் பார்த்தா நம்ம சிவனுக்கும் சதிக்கும் நடக்க வேண்டிய மண்டபத்தை அலங்கரிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா தேவர்கள், எல்லாருமே மயக்கம் போட்டு கிடக்கிறாங்க. நம்ம தாரகாசுரன் மட்டும் ஸ்டெடியாக நிற்கிறான்.
தாரகாசுரன் சிரிச்சுக்கிட்டு அசுரர்களின் ரத்தம் வந்து இந்த நெருப்புல படும்போது இந்த நெருப்பு வந்து கலக்கமாயிடும், அப்புறம் சதியும் சிவனோட திருமணமும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை அறுத்து அந்த ரத்தத்தின் துளிகளை வந்து அந்த நெருப்புல விடுறான்.
அதுக்கப்புறம் அவனோட அந்த ரத்தம் பட்ட உடனே அந்த நெருப்பெல்லாம் கருப்பு கலரில் எரிய ஆரம்பிக்குது. சிகப்பு கலரில் எரிஞ்ச நெருப்பு வந்து கருப்பு கலரில் எரிய ஆரம்பிக்குது. அப்படியே நம்ம சதி தேவி ஏதோ பயத்தோட இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அப்படியே இந்த எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.